இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உயிர்ப்பு என்பது புதிய வாழ்விற்கான தொடக்கம். இன்றைய நாளில் ஆண்டவருடைய உயிர்ப்பு பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். இப்பெருவிழா நமக்கு தரும் செய்தியும் நமக்கு விடுக்கும் அழைப்பும் என்ன என்று சிந்திப்போம். இவன் கடவுளுடைய திருக்கோவிலை இடித்து அதை மூன்று நாளில் கட்டியெழுப்ப என்னால் முடியும் என்றான் என்பதுதான் தலைமை குருக்களும் தலைமை சங்கத்தாரும் இயேசுவின் மீது சுமத்திய குற்றச்சாட்டாகும். இயேசு தமது உடலாகிய கோவிலை பற்றி சொல்லியிருந்தாலும் அது அவர்களுக்கு புரியவில்லை. ஆனால் இயேசு தாம் சொன்னது போன்றே சாவை வென்று மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். தாம் இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவது பற்றி இயேசு தமது சீடர்களுக்கு பலமுறை முன்னறிவித்திருந்தார். அப்படி இருந்தும் அவர்கள் அதை நம்பாமல் இருந்தார்கள். இந்நிலையில் வாரத்தின் முதல் நாள் விடியற்காலை வேளையில் இயேசு அடக்கம் செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருந்த கல்லறைக்கு வரும் மகதலா மரியா கல்லறையில் இயேசுவின் உடல் இல்லாததைக் கண்டு திருத்தூதர்களிடம் விரைந்து வந்து செய்தியை சொல்கிறார். இதன் பிறகு கல்லறைக்கு வரும் யோவான் இயேசுவின் தலையை மூடியிருந்த துண்டு மற்ற துணிகளோடு இல்லாமல் ஓரிடத்தில் தனியாக சுருட்டி வைக்கப்பட்டு இருந்ததைக் கண்டு இயேசு உண்மையாகவே உயிர்த்தெழுந்து விட்டார் என்று நம்புகிறார். ஒருவேளை இயேசு மட்டும் உயிர்த்தெழுந்திருக்காவிட்டால் என்ன நடந்திருக்கும் என்பதை சற்று கற்பனை செய்து பார்ப்போம். சீடர்கள் தாங்கள் முன்பு செய்து வந்த வேலையை செய்ய கிளம்பியிருப்பார்கள். இயேசுவோடு தாங்கள் இருந்திருந்தால் தங்களுக்கும் அவர்களுக்கு ஏற்பட்ட நிலைதான் ஏற்படும் என அஞ்சி அஞ்சி வாழ்ந்திருப்பர். சிறிது காலத்திற்கு இயேசுவை பற்றி அவர்கள் நினைத்து நினைத்து பார்த்து வருந்திருக்கலாம். சிலுவையை பற்றிய அச்சம் அவர்களுக்கு எப்போதும் இருந்து கொண்டே இருந்திருக்கும். ஆனால் இயேசுவின் உயிர்ப்பு இவை எல்லாவற்றையும் முற்றிலுமாக மாற்றி போடுகின்றது. இயேசுவின் உயிர்ப்பில் நம்பிக்கை கொள்ளும் ஒருவரால் முன்பு வாழ்ந்த வாழ்க்கையையே வாழ்ந்து கொண்டிருக்க முடியாது. அவரது வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டிருக்க வேண்டும் என்பார் ஜெர்மனியை சேர்ந்த ஹோல்ஹர்ட் என்ற அறிஞர். எனவே இயேசுவின் உயிர்ப்பில் நம்பிக்கை கொள்ளும் நாம் மண்ணுலகு சார்ந்தவற்றை நாடாமல் மேலுலகு சார்ந்தவற்றை நாடுவோம். அதன் வழியாக இறையருளை நிறைவாக பெறுவோம். உயிர்த்த ஆண்டவர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார்.